ஓம் நம சிவாய. தேவதாருவனத்தை சேர்ந்த முனிவர்கள் சிவபெருமானையும் விஷ்ணுவையும் இகழ்ந்து பேசிய பாவத்தால் ஜ்வரம் முதலிய வியாதிகளையும் பசி முதலான துன்பங்களையும் மனக்கவலையையும் அடைந்து உடல் நடுங்க வாய் குழற, சுவாமி, நோய்களாலும் எண்ணற்ற துன்பங்களாலும் நாங்கள் துன்புற்று வருந்துகிறோமே, இதற்கு என்ன காரணம்? இதை ஒழிக்க வேண்டும் என்று வேண்டினார்கள். அதற்கு பிரம்மதேவர், முனிவர்களே, யாரானாலும் தன் வீட்டுக்கு வந்த அதிதியை பூஜிக்க வேண்டும் என்பது தர்மம். இதையுணர்ந்த நீங்கள் வேதங்களும் தேடியறியாத சிவபெருமானே பிஷாடனராகவும் திருமாலே அவரது மனைவியாகவும் பிரத்யட்சமாகி உங்கள் இருப்பிடங்களுக்கு வந்தபோது அவர்களை அவமதித்தீர்கள். அதனாலேயே இத்தகைய துன்பங்கள் அடைந்தீர்கள். பரமேஸ்வரனை விட உலகத்தை ஆதரிப்பவர் உண்டோ? ஆகையால் மீண்டும் அப்பெருமானன் மனமகிழ நாள்தோறும் சிவலிங்க அர்ச்சனை செய்யுங்கள் என்றார். தவ முனிவர்களும் தாருகாவனத்தை அடைந்து பிரம்மதேவர் சொல்லியபடி ருத்ராட்ச கண்டியை அணிந்து விபூதி உத்தாலனம் செய்து ஸ்ரீ பஞ்சாட்சரம் ஜெபித்து சிவபக்தியை உடையவராய் மனைவியரோடு இரவும் பகலும் இடைவிடாது நல்ல மலர்களால் அர்ச்சனை செய்து வந்தார்கள். அவ்வாறு இருக்கும் போது சிவபெருமான் முன்பு போலவே பிஷாடனராக மோகினியுடன் தாருகாவனத்தை அடைந்து சிறிது நேரம் குதித்து விளையாடிக் கொண்டும் சிறிது நேரம் வேதகீதம் பாடிக்கொண்டும் பிக்ஷை ஏற்பார் போல் உலாவியும் யோகம் செய்தும் வீணே சிரித்தும் மோகினியோடு சேர்ந்து விளையாடிக் கொண்டும் இருந்தார். அவர்கள் அவ்வாறு விளையாடுவதைக் கண்டதும் தவமுனிவர்கள் தங்கள் பத்தினிகளோடு அவர்கள் இருக்குமிடம் தேடிச் சென்று அவர்களது திருவடிகளை மலர்களால் அர்ச்சனை செய்து பணிந்தார்கள். சிவபெருமான் அவர்கள் மீது தயையும் இரக்கமும் கொண்டு பல்லாயிரம் கோடி உதய சூரியனைப் போன்ற தமது மெய் வடிவை காட்டினார். முனிவர்கள் வேத வாக்கியங்களால் துதித்து உடல் சிலிர்க்க ஆனந்த கண்ணீர் சொரிய வணங்கி வழிபாடி இயற்றினார்கள். அப்போது சிவபெருமான் அவர்களை பார்த்து, மகரிஷிகளே, நீங்கள் கடவுளே இல்லை என்று கருதியதால் இவ்வாறு நாம் உம்மை பரீட்சித்தோம் என்று அவர்களுக்கு ஞான உபதேசம் செய்து, இச்சிவலிங்கத்தை எப்பொழுதும் பூஜை செய்யுங்கள் என்று மோகினியுடன் அந்தர்த்தானமாய் ஆங்கோர் சிவலிங்க மூர்த்தமாய் எழுந்தருளி இருக்கின்றார். அந்த லிங்கமே நீங்கள் கேட்ட தாருகாவன நாகேஸ்வர லிங்கம். அது முதல் முனிவர்கள் அந்த லிங்க பூர்த்தியை காலம் தவறாமல் பூஜை செய்து தங்கள் இஷ்ட காமியங்களை அடைந்தார்கள். ஓம் நம சிவாய.